வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோடில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்றைக்கி நம்ம கிராமத்துக்காக வின்னர் லிஸ்ட்டில் வரப்போகிற அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Mahishalini from Madurai, Rithik Magizhini from Theni, Selvam Malar from Theni, Mani Mahesh, Selvi Maheswaran from Theni, Sathi Sudhan from Malaysia, Sivakami Chandru from Chittoor, Tamil Rishi from Andhra Kadapa, Kokila Rangasamy from Sri Lanka, Muthulakshmi from Tirunelveli, Farhana Asik from Manapparai, Adipriya Adiyappan from Kalungudi, Ranjitha from Kerala, Kumari from Sri Lanka and Sobhana from Ambur. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்கள் பேர் நம்ம கிராமத்துக்கால வரணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் பண்ண இந்த வீடியோ முழுசா பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போகலாம். நான் அப்பவே சொன்னேன்ல மதனி, இந்த குடும்பத்துக்கு மேலதான் சந்தேகன்னு. பாத்தீங்களா, நகைய இந்த குடும்பம் தான் களவாடி வச்சிருக்குங்க. ஏங்க என்னென்னமோ பேசுறீங்க, ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? வாடியம்மா வா, உங்க வீட்டு பையில இருந்து தானே எடுத்தோம். பாத்தீங்களா மதனி? நான் அங்க பீரோல வச்சிருந்தது இங்க எப்படி வந்துச்சு லக்ஷ்மி? எனக்கு ஒண்ணுமே புரியல. பாண்டி,
ஏம்மா, அங்க வைக்கிறதுக்கு பதிலா தமிழ் ரூம்ல எதுவும் வச்சிங்களா? நல்லா யோசிச்சு பாருங்கம்மா.
அப்படிலாம் எதுவும் இல்லடா, நான் அங்கதான் வச்சிருந்தேன். ஆ, நல்ல கதையா கெடுக்கிறீங்களே. ஏண்டா பாண்டி, உன் மாமியார் வீட்டு குடும்பத்தை காப்பாத்துறியா நீ? அங்க வச்ச நகை கால் முளைச்சு இங்க வந்துச்சா, அது எப்படி? அப்படியே அத்தை மறந்து இந்த ரூம்ல வச்சிருந்தாலும் அது எப்படி தமிழ்ச்செல்வி அம்மா கொண்டு வந்த பையில இருக்கும்? அதானே, அதுக்கு பதில் சொல்லுடா. என் மாமா கரெக்டா தானே கேக்குறா, அது எப்படி உங்க வீட்டு பையில வந்துச்சு? ஐயோ, சத்தியமா எங்களுக்கு தெரியாத சம்பந்தியம்மா. நான் தமிழுக்கு கொண்டு வந்த நகையை தான் இங்க வச்சேன். தமிழ் சொல்லு தமிழ். ஆமாத்த, எங்க வீட்டுல இருந்து இந்த பையன் கொண்டு வந்தவங்க தான். நான் தான் அதுல இருக்க நகையில எடுத்து போட்டுக்கிட்டேன். அப்ப இந்த நகை இந்த பையில இல்ல. அதை தான் கேக்குறேன், எப்படி கால் முளைச்சு வச்சிருச்சா என்ன? ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, என்ன நடக்குது இங்க? அடியே என்னடி இது, ஒரே மாயாஜாலமா இருக்கு. நம்ம கொண்டு வந்த பையில எப்படி கோயில் நகை வந்துச்சு? பையன் வந்தோடனே இங்க வச்சிட்டோமே. கிழவி என்னென்ன பேச்சு பேசுன, இப்ப பத்தியா உங்க வீட்டு பையில தான் இருக்கு. இப்ப போலீஸ கூப்பிடலாமா?
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க, அம்புட்டு தான் சொல்லுவேன். இந்த பையில எப்படி இந்த நகை வந்துச்சு எங்களுக்கு தெரியல. நாங்க கண்ணால கூட பார்த்தது கிடையாது இந்த நகையை, இப்பதான் நாங்க பாக்குறோம்.
ஆமா, சத்தியமா இப்பதான் நாங்க பாக்குறோம். இது எப்படி வந்துச்சுன்னு கூட எங்களுக்கு தெரியாது சம்மந்தி அம்மா. ஆ நல்லா டிராமா பண்றாங்க. இதுக்குதான் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொன்னேன், கேட்டீங்களா? இப்ப நம்ம வீட்டு சோத்தை சாப்பிட்டு நம்ம வீட்டு நகையை திருடுறாங்க, அது கோயில் நகை. ஏங்க இப்படிலாம் பேசுறாங்க, என்னன்னு கேளுங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
அத்தை சத்த சும்மா இருங்க, இது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
எனக்கும் ஒண்ணும் புரியல. யாருக்கும் ஒண்ணும் புரிய வேணாம். இரு, அண்ணனை கூப்பிடுறேன். அண்ணே அண்ணே இங்க வாங்கண்ணே.
என்ன லட்சுமி இப்ப கூவிட்டு இருக்க? அங்க வெளியே பூசாரி வேற நிக்கிறாரு, என் மான மரியாதைலாம் போ போ.
கவலைப்படாதீங்க, இந்த நகை இங்கதான் இருக்கு. உங்க மானம் போவாதனே, உங்க தங்கச்சி நான் தான் கண்டுபிடிச்சேன்.
நகை இருக்கா இங்க?
இங்க பாத்தீங்களானே கோயில் நகை?
ஆமா, அம்மன் நகை. இது எப்படி இங்க இங்க எப்படி வந்துச்சு?
அதுவா, உங்க சம்மந்தி வீட்டுக்காரங்க திருடி வச்சிருக்காங்க.
ஏங்க வார்த்தை அளந்து பேசுங்க.
அளந்து பேசணுமா? அளந்து. அவங்க கொண்டு வந்த பையில தானே இருந்துச்சு இந்த நகை. நான் தான் சொன்னேன்ல இங்கதான் எங்கேயாவது இருக்கும்னு. இது எப்படி எங்க பைக்கு வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது ஐயா. சத்தியமா எங்க பொண்ணுக்கு நகை போடுறதுக்காக நாங்க கொண்டு வந்தோம். அந்த பைக்குள்ள இது எப்படி வந்துச்சுன்னே தெரியல. ஆமா ஆமா, கால் முளைச்சு வந்துச்சு. இதுங்க பேச்செல்லாம் நம்பாதீங்க. அன்னைக்கே சொன்னேன் இதெல்லாம் தேவையா?
கொஞ்சம் எல்லாம் நிறுத்துங்க. முதல்ல போய் நான் அந்த நகையை கொடுத்துட்டு வரேன் பூசாரி கிட்ட. அப்பதான் எனக்கு மனசு நிம்மதியா இருக்கும்.
எப்படியும் நகை கிடைச்சிருச்சு, போதும், இந்த பிரச்சனை இதோட விடுங்க. என்னது விடுறதா? ஏன் இது மட்டும் இது இங்க இல்லனா என்ன ஆயிருக்கும் மாமாவோட நிலைமை? மதனி விட்டுறலாம் விட்டுறலாம். அதுக்கு முன்னாடி இந்த நகை யார் திருடுனான்னு சொல்லட்டும், அப்புறம் போனா போதுன்னு விட்டுறலாம்.
இங்க பாருங்கங்க, எங்களுக்கும் இந்த ஊர்ல மான மரியாதை எல்லாம் இருக்கு. இந்த மாதிரிதான் திருடி பொழைச்சு நாங்க வாழணும்னு அவசியம் இல்ல.
அப்புறம் எதுக்கு நகை எடுத்தீங்களா? அடியே வார்த்தை அளந்து பேசுங்கடி, வார்த்தையை விட்டுறாதீங்கடி. எங்க குடும்பம் ஒன்றும் அப்படி மானம் கெட்ட குடும்பம் இல்ல. எப்படி கஷ்டப்பட்டாலும் என் பேத்திக்கு செய்யணும்னு செஞ்சோண்டி. இந்த கோயில் நகைக்கெல்லாம் நாங்க ஆசைப்பட மாட்டோம். என்னங்க நீங்க பாத்துக்கிட்டே இருக்கீங்க? பேசுங்க ஏதாவது. எங்க வீட்டுல எல்லாரும் அசிங்கப்படுறாங்க.
அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க, எதா இருந்தாலும் பேசிக்கலாம். இப்ப எதுக்கு இது விடுங்க, நகை தான் கிடைச்சிருச்சுல.
இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. கோயில் நகையை ஒப்படைச்சிட்டு அம்மனுக்கு சாத்த போயிட்டாரு. இது மட்டும் நடக்கலன்னா இன்னைக்கு என் உசுறு இங்க இருந்திருக்காது.
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? பின்ன எப்படி பேசுவாங்க? எம்புட்டு பெரிய காரியம் தெரியுமா? இல்லாட்டி இந்த ஊருக்காரங்க நம்ம குடும்பத்தை காரி துப்பி இருப்பாங்க மதனி, உங்களுக்கு தெரியாதா என்ன?
ஆமா, லட்சுமி சொல்ற மாதிரி இன்னைக்கு மட்டும் இது நடக்கலன்னா என் மூஞ்சில காரி துப்பி இருப்பாங்க.
ஏனே இந்த மாதிரி குடும்பத்துல சம்மந்தியா இருக்கிறதுக்கு நம்ம என்ன புண்ணியம் பண்ணமோ என்ன பாவம் பண்ணமோ. இப்படிலாம் வார்த்தையை விடாதீங்கம்மா தயவு செஞ்சு. அடைச்சி நிறுத்துங்க. சரியான டிராமா குடும்பமா இருக்கே. நல்ல நகையை திருடுறதுக்கு தான் இங்க வந்தீங்களா? இப்படிலாம் பேசாதீங்கம்மா தயவு செஞ்சு உங்க கையெடுத்து கும்பிடுறேன். அப்படிப்பட்ட குடும்பம் நாங்க கிடையாதும்மா.
லதா, நீ எதுக்கு இப்ப கண்ணீர் விட்டுட்டு இருக்க? நம்ம என்ன தப்பா செஞ்சோம்? இங்க பாருங்க, இந்த நகைக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. இந்த மாதிரி காசு வேணும்னா என்கிட்ட நேரடியா கேட்டிருக்கலாம் இந்த மாதிரி வேலை பார்க்கறதுக்கு.
ஏங்க மாமா இப்படிலாம் பேசுறாரு பாருங்க. என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க? இது எப்படி நடந்துச்சுன்னு தெரியாதுங்க. தேவையில்லாம வார்த்தையை விடாதீங்க.
அப்பா ஆமாப்பா, இது எப்படி நடந்துச்சுன்னு தெரியாம ஏன் இப்படிலாம் பேசுறீங்க?
ஏன் பாண்டி, நகை அவங்க பையில இருந்து தானே எடுத்தோம், அப்புறம் எப்படி பேசுறது?
பார்வதி, பாண்டி, உங்க ரெண்டு பேத்துக்கு அவ்வளவுதான். ஏதோ உன் பையனோட சந்தோஷம் முக்கியங்கிறதுக்காக தான் இந்த அளவுக்கு நான் இறங்கி வந்தேன். ஆனா ஏமானத்தையே வாங்குறதுக்காக இறங்கிட்டாங்க. இதுக்கு மேல எனக்கு அவமானமா தான் இருக்கு. ச்சே, அதுக்குதான் தரான் தரான் தெரிஞ்சு பொண்ணு எடுக்கணுங்கிறது. ஐயா நிறுத்துங்க, இங்க தராதரம் கம்மி தான், அதுக்கு நாங்க இப்படி பிழைக்கிறவங்களாம் கிடையாது.
ஏங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, ஏதாவது பேசுங்க. அண்ணே உங்ககிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கினவரு இன்னைக்கு உங்களுக்கு சரிசமமா ஆயிட்டார்ல. நீங்க மட்டும் கோயில் நகையை போட்டா உங்களுக்கு கௌரவம் ஜாஸ்தி ஆயிரும், அவருக்கு கௌரவம் கிடைக்காதுல, அதான் திருடி வச்சிருக்காரு போல. அப்படி இல்லைன்னா ரெண்டாவது மவளும் வயசுக்கு வந்துருச்சு, அதையும் கட்டி கொடுக்கணும்ல, அதுக்கு பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம திருடிட்டாரு போல.
ஏம்மா தேவையில்லாம பேசாதீங்கம்மா. என்னம்மா வார்த்தையை விட்டுட்டு இருக்கீங்க? எங்களுக்கு அப்படி பொழைக்கணும்னு அவசியம் இல்ல.
லக்ஷ்மி சத்த அமைதியா இரு.
நீ வாய மூடு பார்வதி, உனக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டேன், வாய மூடு. லட்சுமி கேட்கறதுல என்ன தப்பு? நகை அவங்க பையில தானே இருந்துச்சு.
ஐயா இப்படிலாம் அபாண்டமா பேசாதீங்க ஐயா. எப்படி அந்த நகை வந்துச்சுன்னு எங்களுக்கு சத்தியமா தெரியாதியா. அந்த சாமி சத்தியமா. திருடுறதே திருடிட்டு சாமி சத்தியம்னா சாமியா வந்து சொல்ல போகுது சாட்சி. மாமா அப்படிலாம் பேசாதீங்க, எங்க ஆத்தா அப்பாக்கெல்லாம் அந்த பழக்கம் கிடையாது. தயவு செஞ்சு அப்படிலாம் பேசாதீங்க. அப்புறம் எங்களுக்கு என்ன அந்த பழக்கம் இருக்கா? நாங்க என்ன திருடிட்டு வர குடும்பம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த ஊருக்குள்ள எத்தனை வருஷமா இருக்கும், எங்க மேல யாராவது ஏதாவது சின்ன பழி போட்டிருக்காங்களா என்ன? இத்தனை வருஷமா இதுக்காக காத்துட்டு இருந்தீங்களா என்னமோ தெரியலையே. அம்மா இப்படிலாம் பேசாதீங்கம்மா, வாய் அழுகிறோம். அப்படிதான் பேசுவேன், என்ன பண்ணுவீங்க? போலீஸ்ட்ட புடிச்சு கொடுங்கண்ணா.
நிறுத்துங்க எல்லாரும். எங்க மேல பழி போடுறீங்களே, ஏழையில இப்படிதான் பழி போடுவீங்க. என்ன பண்றது, நாங்களாம் பிறக்கும் போதே ஏழையா பிறந்துட்டோம். அதான் இந்த பழியெல்லாம் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். ஆனா அந்த ஆத்தாக்கு தெரியும் இந்த வேலையை யாரு பார்த்தான்னு. அவ கண்டிப்பா கூலி கொடுப்பா.
ஓ ஆத்தா மேல பழிய போட்டு தப்பிக்கலான்னு பாக்குறாங்க. ச்சே,
மாப்பிள்ள பாண்டி, நீங்க சொல்லுங்க எங்க குடும்பத்தை பத்தி. நாங்க அப்படி பண்ணுவோம்ப்பா?
மாமா என்ன மாமா?
பாத்தீங்களானே மாப்பிளையா மாப்பிள இப்ப இவர் மேல தப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக பாண்டி மேல ஐஸ் வச்சுக்கிறாரு.
பாண்டி, இதுக்கு மேல நாங்க இங்க இருக்கிறது சரிப்பட்டு வராதுப்பா. நாங்களே திருடுறதாவே இருக்கட்டும், அந்த ஆத்தா பாத்துக்கிட்டும். எங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறீங்களா? கொடுங்க, நாங்க போய் பாத்துக்கிறோம். எங்களுக்கு தான் அசிங்கம் போலீஸ கூப்பிட்டா போய் தொலையுதுன்னு விடுறோம்.
என்னங்க நீங்க எதுவுமே கேட்காம இருக்கீங்க?
தமிழ், இங்க நடக்கிற பிரச்சனை எனக்கு ஒண்ணுமே புரியல. நகை எப்படி அந்த பைப்புல வந்துச்சு? நகை வந்ததுனாலதான் இவ்வளவு பிரச்சனை.
அப்ப நீங்களும் எங்க குடும்பத்தை சந்தேகப்படுறீங்களா? சொல்லுங்க, சந்தேகப்படுறீங்களா?
அப்படி இல்ல தமிழ், இதுக்கு பதில் சொல்லி ஆகணும்ல, அதனாலதான்.
புரியுதுங்க புரியுது. எங்க அப்பா சொன்ன மாதிரி நாங்களாம் ஏழை இல்ல, அதனாலதான். தமிழ் ஏமா இப்ப இதெல்லாம் பேசிட்டு இருக்க? நம்ம எதா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம், வாங்க வீட்டுக்கு போலாம். ஆமா ஆமா, திருடினா கும்பல கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுல போய் விருந்து வைங்க, போங்க போங்க. இங்க பாருங்கம்மா, நாங்க ஏதோ வந்தோம், இது மாதிரிலாம் நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. என் பொண்ணு சந்தோஷமா இருப்பான்ட்டு தான் வந்தோம். ஆனா இப்ப இது மாதிரி அசிங்கம் எங்க மேல பழி விழுந்துருச்சு. எதா இருந்தாலும் அந்த ஆத்தா பாத்துக்கிட்டும், நாங்க புறப்படுறோம். ஆ போறப்ப உங்க பொண்ணையும் கூட்டு போங்க, அவளுக்கு திருட்டு புத்தி இருக்க போகுது. லக்ஷ்மி
பாண்டி, உங்களாலையும் எதுவும் பதில் சொல்ல முடியல தம்பி. பரவாயில்ல இருக்கட்டும், நாங்க திருட்டு குடும்பமாவே இருக்கட்டும். தமிழ் வா போலாம்.
ஏங்க தமிழ் எதுக்கு இப்ப கூப்பிடுறீங்க? அடே அவ தாலி காய கூட இல்லடா, அவள எங்கடா கூப்பிடுற?
தமிழ் என் பொண்ணா இருந்தா என் கூட வருவா. என்னைக்கு நம்மள திருட்டு குடும்பம்னு சொல்லிட்டாங்களோ இதுக்கு மேல அவ அங்க இருக்கிறது சரிப்பட்டு வராது. அங்க என்ன நடந்தாலும் என் மவ மேலதான் பழி விழும். தமிழ், இத்தனை நாளா இந்த அப்பாக்காக நான் எதுவுமே கேட்டதில்ல. இன்னைக்கு கேக்குறேன் என் மக கிட்ட, என் கூட வருவியா வரமாட்டியா?
ஏங்க ஏங்க அவ வேலை வேண்டிய புள்ளைங்க, அவளை ஏங்க இதுல இழுக்கிறீங்க?
மாமா ஏன் மாமா?
இருக்கட்டும் தம்பி, உங்களாலையும் பதில் பேச முடியாம நிக்கிறீங்க. என்ன பண்றது, எங்க தலையெழுத்து. தமிழ் இப்ப வருவியா வரமாட்டியா?
ஏங்க என்னங்க?
அவரால எதுவும் பேச முடியாது தமிழ். நம்ம இப்ப திருட்டு குடும்பமா ஆயிட்டோம் சரியா? நீ அங்க போய் வாழ வேணாம், வா நம்ம போலாம். இப்ப வருவியா வரமாட்டியா?
ஏங்க, எங்க குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம்னு உங்களால சொல்ல முடியலல்ல. இத்தனை நாளா நான் வாழ்ந்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிருச்சுங்க. நான் போறேன்.
தமிழு,
லதா, ஆத்தா வாங்க போலாம்.
தமிழ் நில்லுமா, போகாதம்மா. டி பாண்டி, என்னடா உன் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கா?
என் பேச்சு கூட கேட்காம அவ போயிட்டாமா. போட்டு விடுங்க, நான் என்ன பண்றது?
ஐயோ, என் குடும்பம் இப்படி சீரழிஞ்சிருச்சே. இன்னைக்குதான் சந்தோஷமா இருந்தேனே.
நான் கோயில்ல போய் வேலையை பாக்குறேன். நீங்க வரதுனா வாங்க, இல்லாட்டி என்னமோ பண்ணுங்க.
பாண்டி என்னடா இது? பாண்டி என்னடா இது?
என் வாழ்க்கை அவ்வளவுதாம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி சொல்லிட்டு போறானே. பாத்தியாடி என்ன நடந்துச்சுன்னு? எம்மா என்னம்மா சொல்ற? குடும்பத்தோட கூட்டை எப்படி கலைச்சேன் பாத்தியா உங்க அம்மா? அப்ப இதுக்கெல்லாம் நீதான் காரணமா? நானே தான் பாத்துட்டே இருந்தேன்ல. இனிமே இந்த குடும்பம் அவ்வளவுதான். அந்த தமிழ்ச்செல்வி குட்டச்சி ஒளிஞ்சிட்டா. எம்மா, நீ செஞ்சதுலயே உருப்படியான காரியம் இன்னைக்கு தான் பண்ணிருக்க. ரொம்ப சந்தோஷமா. இனிமே தமிழ்ச்செல்வி நம்ம வீட்டு பக்கமே வரமாட்டா. இனிமே நம்ம ஆட்டம் ஆரம்பண்டி.
என்ன இந்த பொண்ணுண்டக்கா உட்காந்துக்கிட்டே தூங்குது? பொண்ணுண்டக்கா பொண்ணுண்டக்கா எக்கோ.
அடியே நீ தானா? எதுக்கடி இப்படி கத்துற?
என்னக்கா பட்ட பகல்லே உட்காந்துக்கிட்டே தூங்குற? அது வாசல்ல, வீட்டுல இடம் இல்லையா என்ன?
ம் அதை ஏன்டி கேட்குற? நைட் ஆனா அந்த குழந்தை கச்சமுச்சு கச்சமுச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்கு, தூங்கவே முடியல.
உன் பேத்திய சொல்றியா?
பேத்தியா பேத்தி, நீ வேறடி. பகல்லலாம் அது தூங்குது, நைட் ஆனா நம்மள தூங்க விட மாட்டேது குட்டி பிள்ளை.
ஏங்கா பிறந்த குழந்தைனா அப்படித்தான் இருக்கும். அது இந்த காலத்து பிள்ளைங்களாம் எங்க தூங்குதுங்க?
பிறக்கும் போதே திட்டம் போட்டு வந்திருக்குங்க போல. நைட்டு எவளையும் தூங்க விடக்கூடாது, பகல்ல நம்ம தூங்கிக்கலாம், நைட்டு எல்லாத்தையும் முழிக்க வைக்கணும்னு.
நல்லா இருக்காளா உன் பேத்தி?
ஆ இருக்கா இருக்கா.
ஏன்க்கா இம்புட்டு சலிச்சுக்கிற நீ?
பின்ன என்னடி, பேரன் பொறுப்பான ஆசையாக இருந்தேன். ஊருக்குள்ளே எல்லார்ட்டையும் வந்தாவன் எனக்கு பேரன் தான் பேரன் தான் சொல்லிட்டு இருந்தேன். பிறந்தது பொட்டை.
விடுக்கா, எது பிறந்தா என்ன, நல்லபடியா பிறந்துருச்சுல.
அடி போடி, எவளே ஒன்றும் இல்லாதவ என் வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்திருக்கவ, இன்னும் பேத்தி வேற பிறந்திருக்கு. அது நகை நட்டு செஞ்சு அதை கரையேற்றி இதெல்லாம் எதுக்கு? பேரன் பிறந்திருந்தானாது எவ்வளோது பணக்கார பிள்ளையா கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
ம் ம் உனக்கு அந்த திட்டம் வேறயா? உன் மவன் கல்யாணமே படாத பாடுபட்டுச்சு, அதுக்குள்ளே உன் பேத்தி கல்யாணத்துக்கு போயிட்டேன். ஏன்க்கா அப்படியேனாலும் அவன் யாரையா லவ் பண்ணி கூப்பிட்டு வந்தா என்ன பண்ணுவ?
அதுவும் சரிதான். இந்த என் மருமக வந்திருக்கா பாரு பிச்சைக்காரி, அவளை மாதிரி எவனையாவது கூப்பிட்டு வந்தாலும் கூப்பிட்டு வந்துருவான். அப்பன் புத்தி பிள்ளைக்கு இருக்காதான் என்ன?
இப்போதான் தமிழ் செல்வி கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன். நல்ல சாப்பாடு, வயிறு நிறைய.
ஓஹோ, கல்யாணம் முடிஞ்சிருச்சாடி?
ம் ஜாம் ஜாம்னு நடந்து முடிஞ்சிச்சு. குடும்பத்தோட இருக்காங்க. அது இந்த லதாலாம் நல்லா சந்தோஷமா இருக்கா, நகை நட்டெல்லாம் போட்டுக்கிட்டு.
என் குடியை கெடுத்துட்டு அங்கே நல்லா இருக்கா. அவளுக்கெல்லாம் வாழ்வு நல்லாவா இருப்பா. நேற்று என்ன நான் பாடுபடுத்தினா தெரியுமா? இப்போ அவள் சந்தோஷமா இருக்கா குடும்பத்தோட, அதுவும் பணக்கார குடும்பத்தோட. எனக்கு மட்டும் ஒரு பிச்சைக்காரி ம மருமகளை கூட்டிகிட்டு வந்து விட்டான் என் மகன்.
அத்தை அத்தை.
வாமா ரீட்டா, நல்லா இருக்கியா? உடம்பு பரவாயில்லையா? நடக்க முடியுதா?
ஆ இப்போதான்க்கா கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துட்டு இருக்கேன், பரவாயில்ல.
என்ன பண்ற உன் மவ? நல்லா இருக்காளா?
ஆ இப்போதான் தூங்குனாக்கா. அத்தை பாப்பா தூங்குறா, நான் போய் குளிச்சுட்டு வரேன். சவுண்ட் எதுவும் போட்டால் பார்க்குறீங்களா?
போய் குளி போப்பா. நானே தூக்கம் இல்லாமல் இங்கே உட்காந்துருக்கேன், நீ வேற. ராத்திரி ஃபுல்லாக தான் ஆயி மவளும் பாடா படுத்துறீங்க தூங்க விடாம. இப்போவுமா?
அவள் நல்லா தூங்குறா அத்தை, எந்திரிக்க மாட்டா, இருந்தாலும் சொல்கிறேன்.
ரீட்டா உன் மவளை கொண்டு வா, நான் பார்க்குறேன். நீ அதுக்குள்ளே குளிச்சுட்டு வந்துடுவ.
ம் சரிக்கா.
இப்போ எதுக்குடி தூக்கிட்டு வர சொல்கிற? தூக்குனா எந்திரிச்சிருவா, அப்புறம் நிம்மதியாக உட்காந்து பேசக்கூட முடியாது.
இருக்கா உன் பேத்தியை பார்க்கவே இல்லை.
இந்தாங்கக்கா பாப்பா.
அடடே, வாங்க வாங்க வாங்க, குட்டு பொண்ணு வந்தக்காவா? நல்லா தான் தூங்குறா. இவ்வளோ போய் என்ன பண்ணுறாங்கிறீங்க? அமைதியாக இருக்கே புள்ள, எம்பிட்டு அழகா தூங்குது பாரு கை மாத்தினாலும்.
ஆ சொல்லுவ சொல்லுவ. கொஞ்ச நேரம் தூக்கி வச்சிருந்தா அவள் ஒன்றும் பண்ண மாட்டா. நைட்டு இருந்து பாரு, அப்போ தெரியும்.
ஏமா ரீட்டா நைட்டில் அழுவுது பாப்பா?
அதுவா, பால் குடிக்க தெரியாமல் அழுகுறாக்கா நைட்டில், அதனால தான்.
பால் எதுவும் சரியாக வராமல் இருக்கும். எக்கா கருவாட்டு குழம்பு வச்சு கொடுக்கா, பால் நல்லா ஊறும்.
அடியே எனக்கு வேலை வைக்கலான்னு பார்க்குறியா? உன் வேலையை பாருடி.
சரிக்கா கொஞ்ச நேரம் பார்த்துக்கோங்க, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
எக்கா உண்மையாலுமே ஒன்ன மாதிரியே இருக்காக்கா உன் பேத்தி, மண்டை நெத்தி எல்லாம்.
ஆமாம், ஆவுனா இதை சொல்லிருங்கடி, பிறந்த குழந்தைய ஒன்ன மாதிரி இருக்கா இவ்வளோ மாதிரி இருக்கான்னு. அது எப்படி தான் உங்கள் கண்ணுக்கெல்லாம் தெரியுமோ?
சொன்னா நம்ப மாட்டியே, ஒன்ன மாதிரி தான் இருக்கா உன் பேத்தி, குட்டி பொண்ணு தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் இன்றைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்றைக்கான கேள்வி என்னன்னா, பொன்வண்டு எப்பெல்லாம் குழந்தை அழுவது என்று சொன்னாள்? மறுபடியும் கேட்குறேன், பொன்வண்டு குழந்தை எப்போதெல்லாம் அழுவது என்று சொன்னாள்? எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுக்கான பதில் தெரியும். பதிலை உடனே அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்கள் பேரையும் உங்கள் ஊரையும் மென்ஷன் பண்ணுங்கள். முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லுவீங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, love you all.